Hello guys, welcome to Daily Rain News Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெயின் எப்போ வரும், என்ன டைமில் வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்கு போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 14 மாவட்டங்களில் நள்ளிரவு 1 மணி வரைக்கும் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் எப்போ மழை வரும்ன்றதை பார்த்துடலாம். மேற்கு திசை காற்றோட வேக மாறுபாடு காரணமாக இன்றைக்கி 31ஆம் தேதி, நாளைக்கு 1ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓரிரு இடங்களில் பலத்த மழை மற்றும் தரைக்காற்று வீசும் அப்படி சொல்லியிருக்காங்க. மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்படும் அப்படி சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் 14 மாவட்டங்களில் நள்ளிரவு 1 மணி முதல் மழைக்கு வாய்ப்பு அப்படி சொல்லியிருக்காங்க. தகவல் வெளியாகிருக்கு. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில், புதுவை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மற்றும் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படி சொல்லியிருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெயின் நியூஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங் கைஸ்.